சித்தையா சுவாமிகள் என்ற சித்தரையாவை மனமுருகி வேண்டிக் கொண்டால் சகலவிதமான விசக்கடி பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உங்களுக்கு விஷ ஜந்துகளின் மூலம் உடலில் அலர்ஜி ஏற்பட்டு இருக்கிறதா? நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள், தீராவினையும் தீர்ந்துவிடும். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பெருநாளி அருகே சித்தையா சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. 100 ஆண்டுகள் கடந்த சக்தி வாய்ந்த ஜீவசக்தியாக விஷமுறிவு சித்தர் சித்தையா சுவாமிகள் காட்சி தருகிறார். அந்த இடத்திற்கு சென்றாலே புதிய சக்தி கிடைப்பதாக மக்கள் நம்புகின்றனர். வாருங்கள், நாமும் தரிசிக்கலாம். 100 ஆண்டுகள் கடந்த விஷமுறிவு சித்தர் சித்தையா சுவாமிகளின் ஜீவ சமாதியை தரிசிக்கலாம். சித்தையா சுவாமிகள் என்ற சித்தரையாவை மனமுருகி வேண்டிக் கொண்டால் சகலவிதமான விசக்கடி